Hi, I am Doctor R Jayanthi. I am a dental surgeon. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா scaling. முதல்ல scaling அப்படின்னாலும் டீத் ஒயிட்னிங் அப்படின்னா ஒன்னா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. scaling பண்றதுனால என்னுடைய பல்லு வந்து ரொம்ப ஒயிட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. scaling அப்படின்றது வேற, டீத் ஒயிட்னிங் அப்படின்றது வேற. இப்போ scaling அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம பற்களுடைய மேல படிஞ்சிருக்க அழுக்கு தான். ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்றதுக்கு பேர் தான் வந்து scaling. அப்ப அந்த அழுக்குக்கு பேர் வந்து கால்குலஸ். அது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பற்கள் மாதிரியே ரொம்ப ஒரு கடினமான ஒரு ஆப்ஜெக்ட், ஹார்ட் ஆப்ஜெக்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்தா மட்டுமே நம்ம வந்து நல்லா இருக்கும். என்ன அப்படின்னா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த ஹார்ட் ஆப்ஜெக்ட் வந்து நம்மளுடைய பற்கள் மேல படிய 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய கம் வந்து ரிசார்வ் ஆகும். அதாவது கம் வந்து நல்லா தேஞ்சு போயிடும். ஸோ அதுக்கு அடுத்து என்ன நடக்கும், போன் ரிசார்ப்ஷன் நடக்கும். போன் ரிசார்வ் ஆகி பல்லு வந்து ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ இதையெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா scaling பண்ணணும். அதாவது அந்த பல்லுக்கு மேல இருக்க அந்த ஹார்ட் ஆப்ஜெக்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். அதுக்கு பேரு தான் scaling. இப்போ இதனால எனக்கு வந்து டீத் ஒயிட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறையில வந்து பற்களுடைய மேல, அதாவது எக்ஸ்டென்சிக் ஸ்டெயின்ஸ் அப்படிங்கறத வந்து ரிமூவ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நீங்க சிகரெட் ஸ்மோக்கிங்னால வர்ற கரையில இருக்கு இல்லையா, ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதையெல்லாம்.